வணக்கம் நம்ம அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்றோம் இல்லைங்க நான் முயற்சி பண்றேன் அப்படின்னு ஆமாங்க சொல்றோம் ஆனா அந்த முயற்சி பண்றதுக்கும் ஒரு வேலையை உண்மையிலுமே செஞ்சு முடிகிறதுக்கும் என்னங்க வித்தியாசம் அத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா கண்டிப்பாங்க இது வந்து கேக்குறதுக்கு ஒரு சின்ன வார்த்தை விளையாட மாதிரி தோணலாம் ஆமா ஆனா நம்ம வாழ்க்கையில நம்ம செயல்கள்ல இது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க எப்படி சொல்றீங்க இப்ப பாருங்க நான் முயற்சி பண்றேன்னு சொல்லும்போது நம்ம மனசுக்குள்ளயே ஒரு சின்ன ஒரு கேப் வச்சுக்கிற மாதிரி இல்லைங்களா உம் ஒரு ஓட்ட மாதிரி அதே தாங்க ஒருவேளை அது முடியலன்னா நான் முயற்சி தான பண்ணேன் அப்படின்னு சொல்லி தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி வச்சுக்கற மாதிரி தானே நீங்க சொல்றது யோசிக்க வைக்குது அந்த ஸ்டார் வாஸ் படத்துல கூட ஆ யோடா ஆமா யோடா சொல்லுவாப்ல செய் இல்ல செய்யாம இரு முயற்சின்னு ஒன்னு கிடையாது அப்படின்னு கரெக்ட் கரெக்ட் டு ஆர் டூ நாட் தெர் இஸ் நோ ட்ரை அதாவது ஒன்னு செய்யணும் இல்ல செய்யாம இருக்கணும் நடுவில் இந்த முயற்சிங்கிறதுக்கு இடமே இல்லைங்கற மாதிரி நிச்சயமா இப்ப பாருங்க ஒரு நாற்காலிய தூக்கு சொல்றாங்க சரிங்க ஒன்னு நாம அது தூக்குவோம் இல்ல தூக்க முடியாதுன்னு வெற்றுவோம் நான் தூக்க முயற்சி பண்றேன்னு சொன்னா அதுக்கு என்னங்க அர்த்தம் பாத்துட்டு இருக்கிறது அதே தான் சும்மா யோசிச்சுட்டே நிக்கிறது அந்த வேலையை செய்யாம இருக்கிறதுக்கு அது ஒரு ஒரு சாக்கு போக்கு மாதிரி தோணுதுங்க எனக்கு போ அப்படியா சரிங்க அப்போ இந்த மனப்பான்மை வந்து நம்ம நோக்கங்களை நம்ம இலக்குகளை அடையறதுல எப்படிங்க பாதிப்பு பாதிப்புங்க இப்ப ஒரு உதாரணம் சொல்றேன் முயற்சி பண்றேன்னு சொல்றதுக்கும் நான் உடம்ப குறைச்சிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்கும் அதுல ஒரு வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா ஆமா தெரியுது வெறும் வார்த்தை தானே நினைக்க முடியல நிச்சயமா அது வெறும் வார்த்தை இல்ல நம்ம மனச தயார்படுத்துற விதம் அது முயற்சி பண்றேன்னு சொல்லும் போதே எங்கேயோ ஒரு மூலையில ஒரு வேள தோத்துட்டா பரவாயில்லங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது ஒரு பேக்கப் பிளான் மாதிரி அதுதாங்க ஒரு பாதுகாப்பு வலை ஆனா வெற்றிக்கு அது உதமாது பாத்தீங்களா புரியுதுங்க அப்போ என்ன பண்ணணும் இதுல இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா முதல்ல நம்ம பேச்சுல இருந்து முடிஞ்ச அளவுக்கு அந்த முயற்சிகிற வார்த்தையை எடுத்தரனுங்க சரிங்க நம்ம வார்த்தைகள் தான் நம்ம மனசையும் செயலையும் பாதிக்குது ரெண்டாவது ஒரு காரியத்தை செய்யணுமா வேண்டாமானு உறுதியா முடிவு பண்ணனும் டிசிசுவா இருக்கணும் ஆமா செய்யறதா முடிவு பண்ணிட்டா முழுசா இறங்கணும் ஹண்ட்ரட் பெர்சென்ட் கமிட்மெண்டோட முயற்சி பண்றேன்னு சொல்லி நழுவக்கூடாது இல்லையா இப்போதைக்கு அது வேண்டான்னு தள்ளி வைக்கணும் அப்போ அந்த நடுவு முயற்சி நிலை இருக்கக்கூடாது கூடாதுங்க அது நம்மள குழப்பிடும் தாமதப்படுத்தும் மூணாவது நீங்க அடைய நினைக்கிற முடிவுல அந்த லட்சியத்துல நூறு சதவீதம் உறுதியா இருக்கணும் தோல்விங்கிற பேச்சுக்கே இல்லைங்கற மனப்பான்மை வேணும் நீங்க சொல்றது சரிதாங்க அந்த முயற்சிங்கிற வார்த்தை அது நம்மளை அறியாமலேயே தோல்விக்கு தயார்படுத்துற மாதிரி இருக்குது ஆமாங்க அது ஒரு சுலபமான தப்பிக்கிற வழி ஆனா ஜெயிக்கணும்னா உறுதி தான் முக்கியம் செய்யறோம்னா செய்யறோம் அவ்வளவுதான் இந்த மனசுல வர்ற சின்ன வித்தியாசம் நம்ம செயல்களில் பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் நினைக்கிறேன் கண்டிப்பாங்க அப்போ நீங்க அதாவது நம்ம நேயர்கள் யோசிக்க வேண்டிய ஒரு கேள்வி இதுதாங்க சொல்லுங்க இப்போ உங்க வாழ்க்கையில எந்த விஷயத்துல நீங்க வெறும் முயற்சி மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க வந்து செஞ்சு ஒரு உறுதியான நிலைக்கு மாத்தணும்னா நீங்க எடுக்க வேண்டிய முதல் படி என்னவா இருக்கும் முதல் செயல் ஆமா வெறும் எண்ணமா இல்லாம செயலா என்ன பண்ண போறீங்க இத பத்தி கொஞ்சம் நீங்க யோசிச்சு பாருங்க நிச்சயமா நிச்சயமா யோசிக்க வேண்டிய ஒரு அருமையான கேள்விங்க இந்த சிந்தனையோட இன்னைக்கு நம்ம இந்த உரையாடலை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் சரிங்க நன்றி நன்றி